ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையினை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்க கோரி பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். நாட்டின் கல்வித்துறையில் மத்திய அரசின் நிதி உதவியோடு செயல்படுத்தப்படும் முதன்மையான திட்டம் இது என்பதால் உரிய நேரத்தில் நிதியை விடுவிப்பது மிகவும் அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர்களுக்கான ஊதியம் மற்றும் கல்வியின் தரத்தை மேம்படுத்தும் புதிய முயற்சிகள் போன்றவற்றிற்கு தமிழ்நாட்டிற்கு 3586 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இது மத்திய அரசின் பங்கு 2152 கோடி ரூபாய் என்றும் அதில் முதல் தவணையான 573 கோடி ரூபாயை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தேசிய கல்விக் கொள்கை 2020 உள்ள குறிப்பிட்ட சில விதிகள் ஏற்புடையதாக இல்லை என்றும் அதில் தமிழகத்தின் கோரிக்கை இதுவரை ஏற்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே பிரதமர் மோடி இதில் நேரடியாக தலையிட்டு ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கான நிதியை ஒதுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.